unakkenapirathene.
ஆ அம்மா.
ராணி.
வீரா.
என்ன ராணி, எழுந்து குளிச்சுட்டு திரும்பவும் படுத்துட்ட?
வீரா, அது வந்து.
என்னம்மா, உடம்புக்கு எதுவும் செய்தா?
ஆமா வீரா, வயிறு வலி முடியல.
வயிறு வலியா? என்னம்மா திடீர்னு? இது அந்த?
ஆமா வீரா.
ஓ சரி சரி. என்னம்மா இந்த தடவை ரொம்ப வயிறு வலிக்குதா? எப்பவும் இப்படி அழுக மாட்டியே.
அதான் வீரா, நேத்து ரொம்ப தூரம் டிராவல் பண்ணிட்டு வந்தனாலயா என்னன்னு தெரியல, வயிறு குறுக்கெல்லாம் ரொம்ப வலிக்குது. வீரா, இன்னைக்கு ஒரு நாள் ஹாஸ்பிட்டல் லீவு போட்டுக்கிறேன், என்னால எழுந்திருக்கவே முடியல.
சரிம்மா, ஹாஸ்பிட்டல்ல 10 நாள் லீவுன்னு போர்டு போட்டிருந்தோம். இப்போ அதை கூட 2-3 நாள் மாத்திட்டு வந்துடுறேன். நீ ஒரு 3 நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் ஹாஸ்பிட்டல் போ.
ம்.
ராணி.
சொல்லு வீரா.
நான் தோட்டத்துக்கு இன்னைக்கு போகணுமா? 10 நாளா போகல இல்ல. நான் போனாதான் லோடெல்லாம் அனுப்ப முடியும். இல்லைன்னா உன் கூட இருந்தே உன்னை பாத்துக்குவேன். நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடட்டுமா?
நீ போயிட்டு வா வீரா, நான் பாத்துக்கிறேன்.
சரி, நான் போனதும் சீக்கிரம் வந்துடுறேன். இதுக்கு மாத்திரை ஏதாவது சாப்பிடலாமா? சாப்பிட்டியா?
இல்ல வீரா, பாத்துக்கலாம். இன்னும் வயிறு வலி கூடுச்சுன்னா நான் மாத்திரை போட்டுக்கிறேன்.
சரிம்மா, பாத்துக்கோ. படுத்தே இரு, எழுந்திருக்காத.
ஆஹா, நீ சொன்னாலும் என்னால எழுந்திருக்க முடியாது, ரொம்ப முடியல வீரா.
அது ஒரு வாரமா நீ ஹாஸ்பிட்டலே ரொம்ப வேலையா இருந்தியா? நேத்து ஃபுல்லா ட்ரெயின்ல டிராவல் பண்ணி வந்திருக்கோமா, அதனாலதான் உனக்கு இவ்வளவு வலி வேதனையா இருக்கு. ஒன்னே இல்ல, படுத்து ரெஸ்ட் எடு, சரியா போகும்.
வீரா, அப்புறம் அத்தைகிட்ட சொல்லிரு வீரா, நான் இன்னும் அத்தையை போய் பார்க்கவே இல்லை, ரொம்ப முடியலன்னு படுத்துட்டேன்.
சரி சரி, நான் அம்மாட்ட சொல்லிக்கிறேன். நான் முடிஞ்ச அளவு தோட்டத்துல இருந்து சீக்கிரம் வந்துடுறேன். படுத்துரு, அம்மாவையே சாப்பாடு கொண்டு வர சொல்றேன்.
இல்ல இல்ல, சாப்பாடுலாம் வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன்.
நீ சும்மா இரு, நான் அம்மாட்ட சொல்லிட்டு போறேன். எழுந்திருக்காத, படுத்து தூங்கு, புரிஞ்சதா?
ம்.
நான் கிளம்பட்டா?
சரி வீரா, பார்த்து போயிட்டு வா.
ரொம்ப முடியல போல, அதான் எழுந்துக்க கூட முடியாம படுத்திருக்கா. சீக்கிரம் தோட்டத்துக்கு போய் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து கூடயே இருந்து பாத்துக்கணும். அம்மா. வீரையா சொல்லியா? அம்மா, நான் தோட்டத்துக்கு போயிட்டு வந்துடுறேன். ராணி வயிறு வலின்னு படுத்திருக்கா, பாத்துக்கோங்கம்மா. ஓ அப்படியா? அதான் காலையில இருந்து பிள்ளை வரலையேன்னு பார்த்தேன். ரொம்ப முடியலையாயா? ஆமாமா, நேத்து ரொம்ப தூரம் டிராவல் பண்ணிட்டு வந்தனாலே என்னன்னு தெரியல, ரொம்ப வயிறு வலிக்குன்னு அழுகுறா. நீங்க சாப்பாடு ஏதாவது கொடுத்து இன்னைக்கு ஒரு நாள் பாத்துக்கோங்கம்மா, நான் சீக்கிரம் வந்துடுறேன். என்ன வீரையா, இதெல்லாம் அம்மாட்ட சொல்லணுமா? நான் பாத்துக்கிறேன். அது 7-8 மணி நேரத்துக்கு ட்ரெயின்ல வந்தீங்க பாத்தீங்களா, அந்த இது சூடா இருக்கும். அவளுக்கு இந்த டையங்கிறதுனால ரொம்ப வலியா இருக்கு. நான் வெந்தயம் நீஸ் தண்ணி இதெல்லாம் கொடுத்து பாத்துக்கிறேன். நீ போ, நீ போய் உன் வேலையை பாரு. சரிங்கம்மா. ஐயா நீ சாப்பிட, நான் சீக்கிரம் வந்துருவேம்மா, வந்து சாப்பிட்டுக்கிறேன். சரியா, பார்த்து போயிட்டு வா. மருமக அழுகுறாளா? கஷ்டமாதான் இருக்கு, என்ன பண்ண? நம்மள மாதிரி கிளவி ஆகுற வரைக்கும் எல்லா பொண்ணுங்களுக்கும் இந்த கஷ்டம்தான். சரி, வெந்தயமும் நீஸ் தண்ணியும் கொண்டு போய் கொடுப்போம்.
பியூட்டி, என்னாச்சு?
அது ஒண்ணும் இல்ல சக்தி, திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன திங்க் பண்ற?
அதுதான் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஸ்வேதாமா, என்னாச்சு?
சக்தி, எனக்கு ஒரே யோசனையா இருக்கு. என்னோட யோசனை கரெக்டா தப்பானும் தெரியல.
என்ன யோசனை? என்கிட்ட சொல்லு.
சக்தி, நேத்து நாம பார்த்தோம்ல ராம், அவங்கள பத்தி நீ என்ன நினைக்கிற?
ராம் பத்தி இப்ப எதுக்கு கேக்குற?
சொல்லு சக்தி, ராம பத்தி நீ என்ன நினைக்கிற?
ராம் மாதிரி இந்த காலத்துல குணம் அமைறதுனா ரொம்ப கஷ்டம். ராம் நல்ல குணம், ஸ்மார்ட்டா இருக்கான், எந்த ஒர்க்னாலும் செய்வானா, எல்லா திறமையும் இருக்கு, மொத்தத்துல ஸ்மார்ட் தான். ஏன் கேக்குற?
அப்பனா ராம் நல்லவன் தானா?
என்னம்மா?
சக்தி, நான் உன்கிட்ட ஒன்னு சொல்லுவேன், சும்மா ஒரு கெஸ் தான், நீ ஆனா கோபப்படக்கூடாது.
சரி சொல்லு.
சக்தி, அந்த ராம நம்ம சிவானிக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
சிவானிக்கு பிடிச்சிருக்கா? என்ன சொல்ற?
அதான் சக்தி, அந்த லவ்.
அட்டி வாங்க போற. என்ன யோசனை உனக்கு? ராம் கையில குழந்தையோட இருக்கான், நம்ம சிவானி போய்.
சக்தி, கோபப்படக்கூடாதுன்னு சொன்னேன்ல.
இல்ல எனக்கு புரியல, எதுக்காக இப்படி சொல்ற?
சக்தி, 10 நாளா சிவானி சரியில்லை. இந்த ராம சிவானிக்கு ஏற்கனவே தெரியும், கொஞ்ச நாளுக்கு முந்தையே தெரியும்.
ஏற்கனவேனா?
ஆனா பாக்குற இடம்லாம் சண்டை. சிவானி ராம திட்டின திட்டல சிவானி இருந்தாலே ராம் ஓடிடுவான். எப்ப பாரு சிவானி திட்டிக்கிட்டு தான் இருந்தா.
எதுக்கு?
அது ஏதோ ஒரு பார்க்ல பிரச்சனை, அதுல இருந்து சிவானி வந்து ராமா கெட்டவனாவே நினைச்சிட்டா. ஆனா இப்போ சாதனாவுக்கு ரத்தம் கொடுத்தாங்களா, அப்புறம் சிவானியை காப்பாத்த போலீஸோட வந்தாங்களா?
ஆ
இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் விட ராமுக்கு ஒரு கை குழந்தை இருக்கு, ஆனா ராம் ஒய்ஃப் இல்லைன்னு தெரிஞ்சதுல இருந்து சிவானி ரொம்ப ஃபீல்.
எதுக்காக?
அந்த குழந்தைக்கு அம்மா இல்லையா, ராம் ரொம்ப நல்லவனா, இவ திட்டி திட்டி கஷ்டப்படுத்திருக்காளாம். ஏதோ சபிக்க வேற செஞ்சாலாம். அதனால ராம் இந்த நிலைமையில பார்த்ததும் அவளுக்கு ஒரு ஃபீல், அந்த ஃபீல் லவ்வா மாறிடுச்சோன்னு எனக்கு தோணுது.
பியூட்டி, லூசு மாதிரி பேசாத. கையில குழந்தையோட இருக்கான், அவனை எப்படி சிவானி விரும்புவா? நீ வேற.
சக்தி, நேத்து நாங்க பூங்காக்கு கூட்டிட்டு போனோம்ல அந்த பாப்பாவை, நான் அத்தைன்னு கூப்பிடுன்னு சொல்லி கொடுத்தா அவ என்ன அம்மான்னு கூப்பிடுன்னு சொல்லி கொடுக்குறா.
அம்மாவா?
ஆமா சக்தி, அதை கேட்டதுல இருந்து எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. சக்தி, என் கெஸ் கரெக்டுனா சிவானிக்கு ராம பிடிச்சிருக்கு.
எனக்கு என்னமோ உன் கெஸ் தப்பா இருக்கும்னு தோணுது. சிவானி அப்படியெல்லாம் பண்ண மாட்டா.
சக்தி, இது லவ், எப்போ வரும் எப்படி வரும்னு யாருக்கும் தெரியாது.
பியூட்டி, சரி என்கிட்ட சொல்லிட்டேல, நான் பாத்துக்கிறேன்.
உண்மைதான் சக்தி. இங்க பாரு சக்தி, சிவானியை திட்டுறதுக்கோ இல்ல சிவானி மேல நீ ஏதாவது கோபப்படுறதுக்கோ நான் இதை சொல்லல. ராம் மாதிரி நல்ல பையனா லவ் பண்ணலாம், ஆனா அவன் குழந்தையோட இருக்கான், நம்ம சிவானிக்கு எப்படி செட் ஆகும்? அதான் எனக்கு யோசனையா இருந்தது, உன்கிட்ட சொல்லிட்டேன். ஏதாவது கன்ஃபார்ம்னா சிவானி கிட்ட எதுவும் கோபப்படாத.
கோபம்லாம் பட மாட்டேன். செவலை கட்டி 2 அரை அரைஞ்சு வீட்டுக்குள்ளேயே இருக்க வச்சிருவேன்.
சக்தி,
லவ் யாருக்குனாலும் எப்பனாலும் எப்படினாலும் வரலாம். அதுக்காக இப்படியெல்லாம் வந்தா நான் ஏத்துக்க முடியாது. நான் அவளை பாத்துக்கிறேன், நீ விடு.
என்ன சக்தி ஒரு மாதிரி பேசுற? சிவானியை ஏதோ நீ தப்பா நினைச்சு.
எனக்கு நல்லாவே தெரியும், சிவானிக்கு சின்ன வயசுல இருந்து இந்த வீட்டுல நிம்மதியோ சந்தோஷமா கிடைச்சதில்ல. அந்த ஒரு எண்ணத்துல அந்த பாப்பா மேல பாசம் காட்டுறாலோ என்னமோ. லவ்வா மாற வாய்ப்பில்ல. அப்படி ஏதாவது ஒண்ணுனா அவ மனச கஷ்டப்படுத்தாம எப்படி அதுல இருந்து அவளை வெளியே கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். நான் பாத்துக்கிறேன்.
சக்தி, இதெல்லாம் நானா பண்ண ஒரு கெஸ் தான். நீ எதுவும் சிவானி மேல கோபப்பட்டுறாத, எனக்கு பயமா இருக்கு.
ஓ சக்திமா, கோபம்லாம் என்னை விட்டு போயிருச்சு. ஏதாவது ஒண்ணுனா பொறுமையாவே பாத்துக்கிறேன்.
ஏன் சக்தி, சிவானி அப்படி உண்மையிலே ராம லவ் பண்ணா நீ கல்யாணம்லாம் பண்ணி வைக்க மாட்டியா?
இது எல்லாருக்கும் எப்படியோ, கூட பிறந்தவனா எனக்கு கண்டிப்பா மனசு ஒத்துக்காது. கல்யாணம் முடிஞ்சு ஒரு குழந்தை வச்சிருக்கிற பையனுக்கு எப்படி என் தங்கச்சியை கட்டி கொடுக்க முடியும்? வேண்டாம், இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்காது. அப்படியே நடந்தாலும் நான் பாத்துக்கிறேன்.
சரி ஓகே, ஆனா இப்பவே சிவானி கிட்ட நீ
அம்மா தாயே, உன் பேரையும் சொல்ல மாட்டேன், நான் எதுவும் கேட்கவும் மாட்டேன். நானா வாட்ச் பண்ணிக்கிறேன், ஓகேவா?
இது சிவானி நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் உன்கிட்ட சொன்னது. ஏன்னா தேவையில்லாம அவ மனசுல ஆசையை வச்சுக்கிட்டு அப்புறம் நீ எதுவும் வேண்டான்ட்டா அவ மனசு கஷ்டப்படக்கூடாதுல்ல.
புரியுதுடி, நான் பாத்துக்கிறேன்.
சரிடா, ரொம்ப தான் பேசுறத பொறுமையா கேட்காத.
நீ சொல்றது எனக்கு புரியுதுமா, நான் பாத்துக்கிறேன்.
சரி ஓகே.
கொஞ்சம் எழுந்துட்டா குளிச்சுட்டா ஆபீஸ் கிளம்புவேன்.
இவ்வளோ நேரம் ஓமடியிலே உட்காந்துருந்தேன்.
ஓ, என் மடியில உட்காந்துருக்கேன்னு தெரியாம உட்காந்த.
இல்ல, நல்லா மெதுக்கு மெதுக்குன்னு இருந்ததா தலகாணியோ நினைச்சேன்.
பாரா, அவ்வளோ சாஃப்டா இருக்கா?
கொஞ்சம் எலும்பு குத்ததான் செய்யுது, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி. சிரிச்சிட்டியா? நான் பேசுனதுல ஏதாவது டென்ஷன்ல இருக்கியோ நினைச்சேன். I love யூடா.
லவ் you மா பியூட்டி. ஓய், என்ன?
ஒன்னும் இல்லை, கொஞ்ச நேரம் சாயணும்னு தோணுச்சு, சாஞ்சுக்கிறேன். அமைதியா இரு.
ஆபீஸ்க்கு லேட் ஆகுதுமா.
ஒரு 10 நிமிஷம் லேட்டா போய்க்கலாம், ஒன்றும் இல்லை.
சரிதான்.
தேன்மலை தேக்கத்து நீதான், உந்தன் தோள்களில் இடம் தரலாமா? நான் சாயும் தோள் மேல் வேறாரும் சாய்ந்தாலே தகுமா?
ராணி, இப்ப பரவாயில்லையாமா?
அத்தை. ஆ கொஞ்சம் ஓகே அத்தை. நீஸ் தனியும் வெந்தயமும் சாப்பிட்டோன்னா பரவாயில்ல. Thanks அத்தை, ரொம்ப முடியாம இருந்தேன்.
என்னம்மா thanks எல்லாம் சொல்லிக்கிட்டு. சரி இந்தா தோசை சாப்பிடு.
அத்தை வேணாம் அத்தை, பசிக்கல, வயிறு ஒரு மாதிரியா இருக்கு.
சாப்பிடாதனாலையும் அப்படிதான் இருக்கும். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்துரு, நல்லா இருக்கும்.
ஆ அத்தை.
சாப்பிடுமா, எழுந்துரு. படுத்தே இருந்தேன்னா கூட கொஞ்சம் ஒரு மாதிரி அசத்தும்.
சரிங்க அத்தை.
அத்தை வேணா வாயில கொடுக்கட்டா?
இல்ல அத்தை, நான் சாப்பிட்டுக்கிறேன். ஆமாமா, வாயில குடு.
என்னடி?
என்னம்மா நடக்குதுங்க? மகாராணி காலையில இருந்து வெளியே எந்திரிச்சு வரலையேன்னு பார்த்தேன். நீ உட்காந்து சேவிச்சிட்டு இருக்கியா?
ஏ, அவளே முடியல, வயிறு வலின்னு இருக்காடி.
வயிறு வலி பொல்லாத வயிறு வலி. என்ன இவதான் அதிசயமா? எல்லாத்துக்கும் ஊறியது தானே.
மீனாட்சி, நீ பேசாம போ.
என்னம்மா மருமகளை தலைக்கு மேல தூக்கி வச்சு ஆடாத, அப்புறம் வீடே ஆட்டமா ஆடும். அண்ணி, இன்னைக்கு கொஞ்சம் உடம்புக்கு முடியல, அதான். நீ வாய மூடுடி, நான் உன்கிட்ட ஒன்னும் பேசல. உன்கிட்ட பேசிட்டு உன் புருஷன் வந்தோன்னு சொல்லி கொடுப்ப, அவன் அக்கான்னு கூட பார்க்காம ஆட்டமா ஆடுவான். எனக்கு தேவையா?
அண்ணி நாளா நீ பேசாதன்னு சொல்லிட்டேன்.
மீனாட்சி, நீயும் பேசாத, போ உன் வேலைய போய் பாரு.
என் வேலை இருக்கட்டும், அவ பாக்குற வேலையெல்லாம் என்னாச்சு?
என்னடி அறிவு இல்லாம வந்து பேசிட்டு இருக்க? முடியலன்னு படுத்து கிடக்கா, அவ பாக்குற வேலையா? எல்லாம் நான் வந்து பாத்துக்கிறேன், நீ போ.
ஆமா, வயசான காலத்துல நீ வந்து பாப்பா, அவ மகாராணி படுத்திருப்பா.
மீனாட்சி, தேவையில்லாம பேசாத, நீ போ, நான் வந்து பாத்துக்கிறேன்.
என்னம்மா பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேங்கிற? எந்த வீட்ல இந்த அநியாயம் நடக்காதுமா. மக உனக்கு வேண்டாதவ, மருமக வேண்டியவளா?
ஏய்
பேசாம இருமா. கல்யாணம் முடிச்சு 6 மாசம் ஆச்சு, இன்னும் நம்ம வீட்டுல நல்லதுன்னு ஏதாவது நடந்திருக்கா?
என்னடி சொல்ற?
கல்யாணமாயி 6 மாசமோ மாசம் மாசம் இப்படிதான் வயிறு வலின்னு உட்காந்துக்கிட்டு இருக்கா. நம்ம வீட்டுல நல்லதுன்னு ஒண்ணு இல்ல. பெரிய டாக்டரா இவ, டாக்டர். இவளுக்கே ஒண்ணு முடியல, இவ எப்படி மத்தவங்களுக்கு பாப்பா?
மீனாட்சி, என்ன பேசிட்டு இருக்க?
இங்க பாருமா, நீ வேணா உன் மருமகளை தலையில தூக்கி வச்சு ஆடிக்கோ. ஆனா ஊர் வாயெல்லாம் அடைக்க முடியாது. ஊருக்குள்ள எங்கேயும் போக முடியல, தலை காட்ட முடியல. வீட்டுக்கு வந்த மருமக இன்னுமா விசேஷம் எதுவும் சொல்லலன்னு கேக்குறாங்க.
அடுத்தவங்க ஆயிரம் பேசுவாங்க, நீ இப்படி பேசாத.
எல்லாம் பேசத்தாம செய்வாங்க. சும்மா உங்க மருமகளுக்கு ஊட்டி ஊட்டி பாக்குறத விட்டுட்டு அவளுக்கு என்ன இதுன்னு வேற நல்ல டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போய் காமிங்க. வீரையா நம்ம வீட்டுக்கு ஒரே பையன், இப்படியே அவளை மருமகன் கொஞ்சிக்கிட்டு இப்படியே விட்டுட்டீங்க, நம்ம வீட்டுக்குன்னு வாரிசு இல்லாம போயிடும்.
மீனாட்சி போதும். ராணி, நீ எதுக்குமா அழுகுற? அவ லூசு.
லூசா?
அவ பேசுறான், நீயும் அழுதுகிட்டு. குழந்தையெல்லாம் கடவுள் கொடுக்கற வரம், எப்ப நமக்கு கொடுக்கணும்னு கடவுளுக்கு தெரியும். அப்ப முதல்ல நமக்கு பிறக்கட்டும். அவ சொல்றத கேட்டு நீ இப்படி எல்லாம் அழுதுட்டு இருக்காத. இந்தாமா புடி, சாப்பிடு.
இல்லத்த, எனக்கு பசிக்கல, வேண்டாம் அத்தை.
அத்தைக்காக சாப்பிட மாட்டியா? சாப்பிடுமா, வயிறு வலியில இப்படி வெறும் வயித்தோட இருக்கக்கூடாது.
கொஞ்சுங்க, நல்லா கொஞ்சுங்க. இங்க பாருமா, நல்லா கேட்டுக்கோ. நாளைக்கு உனக்கு ஏதாவது ஒண்ணுனா நான் தான் பாப்பேன். அத மனசுல வச்சுட்டு எல்லாத்தையும் பேசு.
இரு இரு வாரேன்.
வாராகலா?
இந்தா அத்தைக்காக 2 தோசை மட்டும் சாப்பிடு.
சரிங்க அத்தை.
சாப்பிட்டுட்டு படுத்துக்கோ, அத்தை அப்புறம் வந்து பாக்குறேன். வாடி.
என்னம்மா எதா இருந்தாலும் இங்க வச்சே பேசு. உன் மருமகளை சொன்ன கோபம் வருதோ?
ஆமாண்டி, கோபம் வரத்தான் செய்யும். வா வெளிய.
மா
வாங்குறேன்ல.
என்னம்மா அங்க வச்சு பேசாம இங்க இழுத்துட்டு வர? ஏன் உன் மருமக கஷ்டப்படுவானா?
என்னடி நினைச்சிட்டு இருக்க? வர வர வாயில ரொம்ப நீளுது.
என்னம்மா என்ன நீலச்சு? கல்யாணம் முடிஞ்சு 6 மாசம் ஆச்சு, இன்னும் குழந்தை இல்லாட்டி எல்லாரும் கேட்க தான் செய்வாங்க, பேசதான் செய்வாங்க. உன் மருமகிட்ட கேட்டவனா கண்ணீர் வடிச்சானா? அதெல்லாம் நீலி கண்ணீர், நம்பாத.
என்னடி சொன்ன?
அம்மா என்னம்மா உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா? உன் மருமகளுக்காக என்னையே அடிக்கிற?
அடிச்சதோட விட்டேனே நானே. பெத்த பிள்ளையாச்சேன்னு பொறுமையா இருக்கேன், இல்ல வீட்டை விட்டு பத்தி விட்டுருப்பேன்.
அம்மா
என்னடி நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், கொஞ்ச நாள் அந்த பிள்ளைய தேள் கொட்டின மாதிரி கொட்டிக்கிட்டே இருக்க. அவளும் எவ்வளவுதான் பொறுத்துக்கிட்டுப்பா. என்னடி உனக்கு என்னதான் பிரச்சனை? வீரையாவுக்கு கல்யாணம் முடியணும்னு எப்படி தவமா தவம் கிடந்தோ, கடவுளா பார்த்து மகாலட்சுமியா ஒரு பொண்ணை அனுப்பி விட்டுருக்காரு. உனக்கு என்னடி வயிறு எரியுது? ஏன் அவளை இந்த பாடு படுத்துற?
உனக்குதான் அவளை பத்தி புரியல. ஊமச்சியா அழுது அழுது வீட்டுல உங்களெல்லாம் இப்படி அவ பக்கம் இழுத்து வச்சுக்கிட்டாமா. அவ நல்லவெல்லாம் கிடையாதுமா, நம்ம குடும்பத்தையே வந்திருக்கா.
நீ பிரிக்காம இருந்தா போதும். இங்க பாரு, இதுக்கு மேல நீ என் மருமகளை பத்தி பேசாத. உன் வேலை என்ன? உன்னையும் உன் பிள்ளைகளையும் பாத்தியா, அதோட இருந்துக்கோ. உள்ள மருமகனுக்கே உன்னை அடிச்சிருப்பேன், அது உனக்கு மரியாதையா இருக்காதேன்னு வெளியே கூட்டிட்டு வந்து அடிக்கிறேன். இன்னும் ஏதாவது பேசிக்கிட்டு இருந்த அப்புறம் உனக்கு மரியாதை அது இதுன்னு எதையும் பார்க்க மாட்டேன்.
அம்மா,
கல்யாணமாயி 6 மாசத்துல குழந்தை இல்லைன்னு எவடி பேசுனா? அவளுக்கு கிட்ட போய் சொல்லு. 6 மாசம் இல்ல 6 வருஷம் ஆனாலும் எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல. கடவுள் எப்ப கொடுப்பாரோ கொடுக்கட்டும். ஊர்ல அவ பேசுறா இவ பேசுறா, நீ வந்து பேசுன அடுத்து உன் புருஷன்ட்ட பேசி உன் மாமியார் வீட்டுல கொண்டு போய் விட்டுருவேன் பாத்துக்கோ.
அம்மா,
சும்மா சும்மா அந்த பிள்ளைய சீண்டிக்கிட்டு இனி ஏதாவது என் மருமகளை பத்தி வாயை திறந்த அவ்வளவுதான் பாத்துக்கோ, மகன் கூட நினைக்க மாட்டேன்.
அம்மா, என்ன இந்த அம்மாவுக்கு என்னை விட வந்தவ முக்கியமா போயிட்டால? இருக்கட்டும் இருக்கட்டும், சும்மா விட மாட்டேன். வீரையா,
உனக்கு இப்ப என்னதான்?
அடுப்புல பால் கொதிக்குது, இதோ வந்துடுறேன்.
நானும் கூட பிறந்தவ கூட பிறந்தவன் பொறுமையா இருந்தா வர வர அளவுக்கு மீறி போறா. இருக்கட்டும், இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டுறேன். இன்னும் கொஞ்சம் குடி.
இல்லண்ணா போதும், இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிறேன்.
என்னம்மா சரியா சாப்பிடவே மாட்டேங்கிற? சாப்பிட முடியலையா?
ஆமாண்ணா, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. எனக்கு பசிச்சா நானே கேக்குறேன்.
அதெல்லாம் முடியாது. 1 மணி நேரத்துக்கு ஒருக்கா அண்ணன் ஏதாவது கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நீ சாப்பிடதான் செய்யணும்.
ஆ அண்ணே.
2 நாள் கடைக்கு போக கூடாதுன்னு நினைச்சிருக்கேன். பக்கத்துல உட்காந்து ஒன்னாதான் பாத்துக்குவேன்.
ஏனா நீ போ, வீட்டுலதான் அம்மா அண்ணி இருக்காங்கல்ல.
பரவாயில்ல, நானும் இருப்பேன்.
ஹாய் சாதனா அண்ணி, சூப்பை கொடுத்துட்டீங்களா?
ம்.
என்னமோ நான் பாத்துக்குவேன் நான் பாத்துக்குவேன் வந்தீங்க, இப்படித்தான் பாத்துக்குவீங்களா? ஒரு சூப்பு கூட குடிக்க வைக்க முடியல. இல்ல அண்ணி, என்னாலதான் குடிக்க முடியல. சரி அதை விடு, சூப் எப்படி இருக்கு?
ஏய் சாதனா, நான் சொல்லிக்கிறேன்.
சூப்பரா.
சூப்பா இது நல்லாவே இல்ல. உப்பு இல்ல, உரப்பு இல்ல, சுடுதண்ணி மாதிரி இருக்கு. இப்படி இருந்தா குடிக்க முடியுமா?
என்னங்க சொல்றீங்க, நல்லாவே இல்லையா?
ம்ஹும்.
ஐயோ அத்தை அத்தை,
ஏய், அம்மாவை எதுக்கு கூப்பிடுற?
அம்மா தானே சூப் வச்சாங்க, நல்லா இல்லைன்னு சொல்ல வேணாம்.
நீ சூப் வைக்கலையா?
இன்னைக்கு அத்தை தான் சமையல் ஃபுல்லா. இருங்க, அத்தையிட்ட போய் நல்லாவே இல்லைன்னு நீங்க சொன்னீங்கன்னு சொல்லிட்டு வரேன்.
ஆமா தாயே, ஒண்ணு வேண்டாம், பேசாம உட்காரு.
சரி ஓகே, அப்புறம் போய் அத்தைகிட்ட சொல்லிக்கிறேன். ஏன் சாதனா, நீ ஏன் இன்னும் டல்லா இருக்க? என்னன்னே தெரியல அண்ணி, உடம்புக்கு ரொம்ப டயர்டா தான் இருக்கு. நைட்டு தூங்குனியா இல்லையா? தூக்கம் வருது அண்ணி, ஆனா ரொம்ப பயமா இருக்கு.
ஏமா
தெரியலண்ணா, கெட்ட கெட்ட கனவா வருது. பயந்து பயந்து முழிச்சேன் தெரியுமா? ஏன் சாதனா போட்டு அமுக்குதா? நமக்கு உணர்வுலாம் இருக்கும், ஆனா எந்திக்கவே முடியாது அந்த மாதிரியா? ஆமா அண்ணி, கண்ணு முன்னால ஏதோ உருவம்லாம் வந்து நிக்குது. நைட் ஆயிட்டாலே பயமா இருக்க நீ.
சாதனா, இதுக்கு முன்ன இந்த மாதிரி இருந்திருக்கா?
இல்லண்ணா, அது ஒண்ணும் இல்லைங்க. இத்தனை நாள் ஹாஸ்பிட்டலே இருந்திருக்கால, அதனாலதான் இப்படி இருக்கும். எனக்கும் அப்படிதாங்க, சின்ன பிள்ளையில டைபாய்டுன்னு ஹாஸ்பிட்டல்ல இருந்தேனா 4 நாள் பெட்ல இருந்தேன். ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு வந்ததும் எனக்கும் இப்படிதான் இருந்தது. யாரோ போட்டு அமுக்குற மாதிரிலாம் இருக்கும், உருவம்லாம் தெரியும். ஐயோ, நானும் ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
அது வேற யாரும் இருக்காது, உன் தங்கச்சியா இருக்கும்.
ஆ
தூங்க மாத்திரம் உன் மேல காலை கையை தூக்கி போட்டிருப்பா.
அதெல்லாம் இல்லைங்க, நிஜமாதான்.
சாதனா, இப்ப என்ன பண்ணலாம்? நீ வேணா இன்னைக்கு அண்ணன் கூட வந்து படுத்துக்கிறியா?
இல்லண்ணா, இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு பாக்குறேன். முடியலாட்டி அப்புறம் யோசிக்கலாம். என்னங்க, இதுக்கு கோவில் கூட்டிட்டு போய் தண்ணி எறிஞ்சா சரியா போவோம். இன்னைக்கு வேணா கோவிலுக்கு போலாமா?
இன்னைக்கே எப்படிமா? எங்கேயும் போக கூடாதுன்னு டாக்டர் சொல்லி தானே விட்டுருக்காங்க.
கோவிலுக்கு தானங்க, போன உடனே தண்ணி எறிஞ்சிட்டு கூட்டிட்டு வந்துடலாம்.
சரி பார்க்கலாம். சாதனா, இன்னைக்கு ஒரு நாள் பாரு, அதே மாதிரி இருந்ததுன்னா கோவிலுக்கு போலாம்.
ம் சரிண்ணா.
சரி சரி, நீ சூப் குடிச்சு 15 நிமிஷம் ஆச்சு. இந்தா இன்னும் கொஞ்சம் குடி.
இல்லண்ணா இப்போ வேண்டாம்.
கொஞ்சம் குடிச்சாதான் நான் இங்கேருந்து எழுந்து போவேன். கொஞ்சம் மட்டும்.
ம் சரி கூடுங்க.
என்ன சொல்றா? இது என்ன புதுசா இருக்கு? எல்லாம் சரியா போச்சு, இனி எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினைச்சேன். ஆனா இது என்ன?
சிவானி, உனக்கு என்னாச்சு? சிவானி, என்னப்பா என்னாச்சு? யாரை தேடுற? அது ஒண்ணும் இல்லையே. இது நம்ம எப்பவும் வர்ற பாதை கிடையாது. இந்த பக்கம் வாங்கன்னு இங்க கூட்டிட்டு வந்திருக்க. யாரையோ அப்ப இருந்து தேடுற மாதிரி இருக்கு. யாரை தேடுற? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சிவானி மிந்தி மாதிரி இல்ல இல்ல. ஆமா, என்ன ஏதோ நம்ம கிட்ட சொல்லவும் மாட்டேங்கிறா. காலேஜுக்கு போகாம இங்க வந்து ஏன் நிக்கிறா? அதான் கேட்டா சொல்ல மாட்டேங்கிறாளே. வெயிட் பண்ணி பாப்போம். எவ்வளவு நேரம்? காலேஜ் அவங்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, திரும்ப வீட்டுக்கு தான் போகணும். நீங்க காலேஜ் போகணும்னா போங்க, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன். நாங்க மட்டும் போகவா? லேட் ஆகுதுன்னா கிளம்புங்க. நீ யாருக்காக வெயிட் பண்ற? யாருக்காகவும் இல்ல, கொஞ்ச நேரம் இங்க நிக்கணும்னு தோணுது. உங்களுக்கு லேட் ஆகுதுன்னா காலேஜ் போங்க, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன். லேட் ஆனாலும் பரவாயில்ல, நாங்களும் இங்க நிக்கிறோம். அப்போ ஓகே, கொஞ்ச நேரம் பேசாம இருங்க. என்ன ஆச்சு இவளுக்கு? தெரியல, வெயிட் பண்ணி பாப்போம். ராம், நான் உனக்காக தான் வெயிட் பண்றேன். நீங்க வருவியான்னு எனக்கு தெரியாது. ஆனா நீ வந்தேனா என் மனசுல உள்ளதை இன்னைக்கு உன்கிட்ட சொல்லிடுவேன். இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் நின்னுட்டு காலேஜ் கிளம்பிடுறேன். நீ வருவியா மாட்டியா சொல்லு ராம். நீ இன்னைக்கு வந்தேனா என் மனசுல உள்ளதை எப்படியாவது உன்கிட்ட சொல்லிடுவேன். ஏய் ஹாசினி, அங்க பாரு, ராம் வாராரு. ராமா, நான் நினைச்ச மாதிரி ராம் இங்க வாராரா? ராம்,
பார்வையின் வேகம் வேகம் உன்னோடு நான் கண்டு கொண்டேன். ஒரு கண்ணோடு தோன்றிடும் தாபம் தாபம் என்னோடு நான் கண்டு கொண்டேன்.
ராம்.
ஐயோ, நான் உங்களை பார்க்கலாம் வரலாங்க. என் வேலை விஷயமா தான் நான் போறேன்.
இல்ல அது இல்ல.
ஓ, பழக்கம் போல திட்டணுமா? சரி ஓகே, திட்டுங்க. என்னை எங்க பாக்குறீங்களோ பாக்குற இடம்லாம் திட்டுறீங்க. College, bus stop, super market, ஒரே இடம் பாக்கி விடல. இன்னைக்கு இங்கேயா? சரி ஓகே, திட்டுங்க. ஹலோ, நீங்களும் கேளுங்க. ஆனா அடுத்த தடவை இவங்க எங்க வராங்கன்னு யாராவது ஒரு ஆள் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. அந்த பக்கமே நான் வரமாட்டேன்.
ஓகேண்ணா சொல்லிடுறோம்.
ஹலோ, எனக்கு லேட் ஆச்சு.
ராம், அது வந்து
எப்பவும் இவ்வளவு தயங்க மாட்டீங்களே, இன்னைக்கு என்ன ஆச்சு? ஓ, ஆள்க நிறைய இருக்காங்கன்னு பாக்குறீங்களா? பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாள் என்னென்ன திட்டணுமோ எல்லாத்தையும் திட்டிருங்க. கமான்.
ராம், அது அது வந்து இல்ல அது வந்து சிவானி, என்ன ஆச்சு? அது
சொல்லுங்க என்ன?
ராம், என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா ராம்?
ஏய் சிவானி, என்ன பேசுற? சொல்லு ராம், என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா?
என்னாச்சு? இவ்வளவு நாள் பாக்குற இடம்லாம் திட்டுனீங்க, இப்போ இந்த மாதிரி பேசி குடும்பத்தோட வந்து திட்டலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
ஆஹா இல்ல ராம்.
நிப்பாட்டுங்க, பேச்ச நிப்பாட்டுங்க, பேசாதீங்க. ஏதோ சின்ன பொண்ணாச்சு, பாக்குற இடம்லாம் விவரம் இல்லாம திட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைச்சேன். இது நீங்க வேணும்னு பேசுனீங்களா இல்ல தேவையில்லாம பேசுனீங்களான்னு எனக்கு தெரியல. இன்னொரு தடவை இந்த மாதிரி பேசாதீங்க.
ராம், நான் உண்மையிலே
பேசாதீங்கன்னு சொல்லிட்டேன். போய் காலேஜ் போய் படிக்கிற வேலையை பாருங்க.
இல்ல ராம்.
நீங்க யார் முத என் கூட பேச?
ராம்.
போ, போய் படிக்கிற வேலையை பாரு.
ராம். ஏ சிவானி, உனக்கு என்ன ஆச்சு? அதானே அறிவு இருக்கா இல்லையா? கொஞ்சம் கூட யோசிக்காம என்ன சிவானி, நீயா ஏன் உன் பேரை டேமேஜ் பண்ணிக்கிற? நல்லா யோசித்து தான் பேசினேன், இனி யோசிக்க ஒண்ணும் இல்ல. ஏ சிவானி.